ஒரே வார்த்தை கேட்ட, தாய் தானே மேடம் பார்க்கணும். எதா இருந்தாலும் சரி ஒரு பெத்தவளை தான் நம்ம பார்க்கணும். அந்த பெத்தவளை நீ பார்க்காம வெளியே துரத்துனா என்கிட்டயே சொல்லுவா, பிச்சை எடுக்க வைப்ப, எப்படி நீ பிச்சை எடுக்க வைப்ப, எதனால் அவங்கள பிச்சை எடுக்க வைக்கிறேன்னு நானும் எத்தனை வாட்டி கேட்டு எதுக்கு இப்படிலாம் பேசுறேன்னு கேட்பேன். அதெல்லாம் உனக்கு தெரியாது, மோசமான துண்ண நீயே மோசமான சொல்லணும், ஒன்று துண்ணாது நாங்கள் என்ன பண்ணுவோம். ஆனால் எனக்கு 2 கல்யாணம் எங்கள் அம்மா கிராண்டாக கல்யாணம் பண்ணாங்க. ஒரு கோயில் குளம்னு எங்கள் அம்மா தான் என்னை இட்டுன்னு போவோம். இன்ன வரைக்கும் மேடம் நான் பார்ப்பேன், அவங்க இவ்வளோ பண்ணதாகவே இருக்கட்டும், அவங்க மொத்தம் ஒரு பொம்பளை, இன்றைக்கி அவங்கள பார்த்தா தான் நாளைக்கு நம்மளை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் இந்த ப்ரோக்ராம் தான் அவங்க வர மாட்டேன் என்ன அன்றைக்கி கூட கத்திட்டு வந்துட்டேன். இதுக்கு விமர்சனம் வெளியே வரணும், இது ஏன் இப்படியே அடங்கினே இருக்குது, 15 வருஷமாக ஓடிடுச்சு இந்த விமர்சனம் வெளியே வரல, யாருமே பேச்சு வார்த்தை கிடையாது.
இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அந்த வீட்டால் வந்த பிரச்சனை தான்.
யாரு தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
தவறு நான் செய்யலை மேடம், இப்பவும் சொல்வேன், நான் தவறு செய்யலை, என்னோட சூழ்நிலை வச்சு நான் செய்து சொன்னேன். ஏன்னா என் புருஷன் வந்து சரியில்லாத புருஷன், குடிகார புருஷன், புரியுதுங்களா? நீ பணம் இருந்தால் குடிச்சிட்டு இது பண்ணிட்டு போயிடுவார். அந்த பயத்தில் நான் சின்ன சின்ன பிள்ளைங்கள வச்சுன்னுக்கிறேன். அதனால எனக்கு வீடுன்னு கேட்டேன். இவ அன்னைக்கே அந்த வீடை கொடுத்துருந்தா இல்லை இவனா வாங்கி கொடுன்னு, எனக்கு வீடாக வாங்கி கொடுத்துரு, என் பிள்ளைக்கும் சரி நானும் பார்த்துக்கிறேன். அப்படி வாங்கி கொடுத்தா இன்னைக்கு என் பிள்ளையும் ஒரு வழியாக இருக்காது, நாங்களும் இனிமேல் ஆயிருக்க மாட்டோம். நீ எதையுமே கொடுக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன்னு இன்னமும் ஒட்டாரமாக நிற்கிறியே.
ஏன் உங்க அக்கா அப்படி பண்ணுறது? உங்களை எல்லாம் பார்த்த அக்கா தானே, பாசமாக தானே இருந்தது, எப்படி இப்படி மாறுச்சு?
தெரியல மேடம், அதுதான் எனக்கு எதனால இவ இப்படி பண்ணுறா. ஏன் நான் போய் கத்திட்டு கேட்டால் கூட நம்மளுக்கு சொல்லுவாங்க, ஒரு பாசன்றது ஒரு இருக்கும் கூட பண்ணணும். உனக்கு எங்கே போச்சு? நாங்கள் எல்லாம் அவங்க பிள்ளைங்களாம் என்னை தவளோன்னு இருந்து அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவோம். இதே என் பிள்ளைங்களுக்கு நீ யாருன்னு தெரிய மாட்டுது, பெரியம்மான்னு கூப்பிடாதுங்க. ஆனால் உன் பிள்ளைங்க என்னை கூப்பிடுங்க. ஆனால் உனக்கு மட்டும் எப்படி அந்த மாரி இருக்கிற ஒரு பெத்த தாய் ரோட்டில் உட்காரும் போது நீ எப்படி பார்க்குற?
அங்கே தெருவில் இருக்கிறவங்களாம் கேட்க மாட்டாங்களா உங்க அம்மா ரோட்டில் இப்படி உட்கார வச்சிருக்காங்க?
எல்லாம் திட்டிட்டாங்க மேடம். எங்கள் வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நான் இங்கே தானே இருந்தது, அந்த பொண்ணு எதுக்கும் வீடு கட்ட விட்டேன் எனக்கு தெரியாது, இப்படின்னு தெரியாது. பணம் வந்தால் என்ன குணம் மாறணும் ஒரு பழமொழி இருக்குது, ஆனால் நேச்சுரலாக நான் இப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியாதுன்றாங்க.